நம சிவாய அருள்மிகு அம்பலவான பெருமான் இணர்களாலும் சாந்தலிங்க பெருமான் தன்னர்களாலும் குருவர்களாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் பேரூர் உதகை முதவை ஆதீனங்களில் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள் திருமுறை முற்றோதல் தாண்டக விண்ணப்பம் அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் இன்று பேரூரிலும் உதகை ஆதினத்திலும் நடைபெறும் அம்பளவான பெருமான் திருமஞ்சன நிகழ்விலும் இன்று தற்செல்வ பிரிவு கல்லூரி ஆண்டு விழாவிலும் கலந்து குருவர்களும் திருவருளும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம் கவாயனகத்திரளே போற்றி கைல மலையானே போற்றி போற்றி தன்கடன் ஏனையும் தாங்குதல் எங்கடன் பணி செய்து கிடப்பது திருச்சிற்றம் இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்குகின்றோம் உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம் உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம் திருச்சிற்றம்பலம்